ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இது ஒரு சிறப்பு பதிவு. ரிஷப லக்னத்திற்கு இப்போ சூரியன் சனியினுடைய நட்சத்திரத்தில் ஜூலை 20 முதல் ஆகஸ்ட் 2 வரைக்கும் 14 நாட்கள் அந்த காலகட்டத்தில் நமக்கு சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு தொடர்பு. சூரியன் சனியாகவே பலன் தருகிறார். அதனால் நமக்கு என்ன, நமக்கு அதனால் விளைவுகள் அப்படிங்கிறத சிந்திக்கலாம். தைரியம் அப்படிங்கிறதான் மூணாம் இடம். அந்த தைரிய ஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் வருது அப்படின்னா சில முடிவுகளை எடுக்க சொல்லும். நல்ல மாற்றங்கள் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கும். மனமாற்றங்கள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், உறவுகளில் கூட மாற்றங்கள், இதையெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய இடம்தான் மூணாம் இடம். அதற்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சூரியன் பயணிக்கும்போது அவருடைய நட்சத்திரம், அதாவது எந்த ஒரு கிரகமுமே எந்த நட்சத்திரத்தில் போகுதோ அதைத்தான் பிரதிபலிக்கும், அந்த பலனைத்தான் கொடுக்கும். அப்போ பூசம் என்று சொல்லக்கூடிய இந்த சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறதுனால சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது, பகை கிரகம். அப்படிப்பட்ட ஒரு சாரம் பெறும் பொழுது அந்த தைரியமாக நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் நாம் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் அல்லது ஈஸியாக இருக்கும் அல்லது வெற்றிகரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு மூணாம் இடத்துல போகிற அந்த சூரியன் இந்த பூச நட்சத்திரத்தில் 4 பாதத்தில் போவார். பூசம் 1, பூசம் 2, பூசம் 3, பூசம் 4. அதில் முதல் 3 நாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 23ஆம் தேதி வரைக்கும் அவர் நல்ல பலமாக இருக்கார். அவர் நமக்கு பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்குறாரு. நம்ம எடுக்கிற முடிவுகள் பொருள் சார்ந்த ஆதாயத்தை கொடுக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த 23 மாலையிலிருந்து 24, 25, 26 இந்த 3.5 நாட்களில் அவர் 2ஆம் பாதத்தில் போகிறார். இந்த பூசம் 2ஆம் பாதத்தில் போகும்போது சூரியன் என்ன ஆவார்னா கன்னிக்கு போயிடுவார் அம்சத்தில். அப்போ அம்சத்தில் கிரகங்கள் சேர்க்கை, நெருக்கம் இதெல்லாம் தான் நமக்கு ஒரு வித்தியாசமான பலன்களை உண்டு பண்ணுதுங்கிறதுக்காகத்தான் முன்னோர்கள் பாதசாரம் வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சூரியன் அந்த 4 நாட்கள் 23 to 26, 27 வரைக்குமே நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம். இந்த 3.5 நாட்கள் அப்படின்னு எடுக்கும்பொழுது அங்கே கன்னியில் நமக்கு ரிஷபத்துக்கு 5ஆம் வீட்டில் அம்சமாக விழுகும்போது அங்கே சூரியன் சனி சந்திப்பு நெருக்கமாக நிகழுது.
இதே காலகட்டத்தில் 23ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் இந்த 4 நாள் சுக்கிரன் அங்கே அம்சத்தில் நீசமாக இருக்கார். நம்ம லக்னத்தில் இப்போ சுக்கிரன் போயிட்டுருக்காரு. அதாவது 2ஆம் பாதத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது பூமி ராசியில் அம்சம் பெறும். அந்த வகையில் சுக்கிரன் வந்து அங்கே நீச வீட்டில் இருக்கார். இப்போ இந்த மூணுமே மூணு விதமான குணாதிசயம். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகாது, சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. இப்படிப்பட்ட ஒரு மாறுபட்ட குணாதிசயம் கொண்ட 3 கிரகங்கள் அந்த 3.5 நாளில் நமக்கு ரொம்ப நெருக்கமாகுது. அப்போ இதனுடைய எஃபெக்ட் நம்ம ஜனன ஜாதகப்படி நமக்கு சூரியன் நல்லவரா, சனி நல்லவரா, சுக்கிரன் நல்லவரா அப்படிங்கும்போது நல்லதை தான் செய்யும், ஒன்றும் தப்பு பண்ணாது. ஆனால் யாரோ ஒரு கிரகம் நமக்கு 8ஆம் பாவம் 12ஆம் பாவம் தொடர்பு நம்ம ஜனன ஜாதகத்தில் பெற்றிருந்தால் இந்த சமயத்தில் நமக்கு என்ன வரும்னா, நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் அதில் வந்து ஒரு டக்கஃபார் மாதிரி ஒரு இறுக்கம் உண்டாகும். அதாவது ஸ்தம்பிச்சு போயிடுச்சுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு வேலை திட்டமிட்டிருந்தேன், அது வந்து ஃபெயிலியரும் ஆகலை, ஆனால் வந்து பாசிட்டிவாக வரல, அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படிங்கிறோம். அதே மாதிரி சில உறவுகள் பார்த்திங்கன்னா மனம் முடிக்கிறது பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. கடைசியில் கருத்து சொல்கிறேன் அல்லது உறுதி பண்ணிக்கிறேன்னு சொல்லிவிட்டு தகவலே சொல்லாமல் இருப்பாங்க. அது ஒரு விதமான தவிப்பை உண்டாக்கிட்டே இருக்கும், என்ன பண்ணுறது அப்படின்னு. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு அட்மிஷன் போடுறோம், ஸ்கூலாகட்டும் காலேஜ் ஆகட்டும், அடுத்தடுத்த படிப்புகளுக்கு போகும்போது அந்த விதத்தில் ஒருத்தர் உறுதி கொடுத்துருப்பார், அதை செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. இப்போ பார்த்திங்கன்னா அது அப்படியே கிடப்பில் போட்ட மாதிரி இருக்கும். இந்த 3.5 நாட்கள் இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால இந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் வந்து பாசிட்டிவான முடிவுகளை எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. எல்லாருக்குமே வந்து 11ஆம் இடத்துல சனி இருக்கிறது லாபச்சனி அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். கரெக்டு தான், லாபச்சனி தான். அதே லாபச்சனி உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்லவராக இருக்கணும். கெட்ட சனியாக இருந்தால் நாம் எதிர்பார்க்கிற ஆசைகளில் அவர் வந்து திருப்திப்படுத்த முடியாதவராகிறாரு. என்னவெல்லாம் நம்ம ஆசைப்படுறோமோ அதில் எல்லாம் வந்து ஆசை காட்டி தாமதப்படுத்துவார், அல்லது அந்த செயலையே நடக்க விடாமல் பண்ணிகிட்ருப்பார். ஏன்னா அவர் நம்ம ஜாதகத்தில் வாங்கிட்டுருக்கிற கேரக்டர் அப்படி. அதே மாதிரி தான் சூரியனும் நம்ம ஜனன ஜாதகத்தில் ஒரு கெட்ட கிரகமாக வந்திருந்தால், கெட்ட பாவ தொடர்பு பெற்றிருந்தால் அது சார்ந்தும் இந்த 4 நாளில் அந்த பிரச்சனை வரும். அது மாதிரி தான் சுக்கிரன். இப்போ சுக்கிரனே வந்து நம்ம லக்னாதிபதி அம்சத்தில் போய் நீச வலிமையோடு இருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 0 டிகிரி வேல்யூ.
அந்த மாதிரி இருக்கும்போது நாம் சிந்திக்கக்கூடிய முடிவுகள் அல்லது நாம் எதிர்பார்க்கக்கூடிய உறவுகள், நாம் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள், இதெல்லாம் வந்து கிடப்பில் போட்ட மாதிரி இருக்கும். சரி, இந்த 3 நாளை தப்பிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் நமக்கு வந்து இந்த சூரியன் வந்து அம்சத்தில் துலாத்தில் நீசமாவார். அதில் ஒரு 3 நாள் வரும். அதுக்கப்புறம் விருச்சிகத்துக்கு வருவார். ஸோ எப்படி பார்த்தாலும் எதிரியினுடைய கால் வாங்குகிறார். சூரியனுக்கு சனிக்கும் ஆகாது. சனியினுடைய பாதத்தில் சூரியன் போகிறாரு. இந்த 14 நாட்கள் நாம் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட மாற்று சிந்தனைகளை இந்த செய்யும்போது நம்ம ஜனன ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிட்டு தான் நீங்கள் முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேன், எனக்கு அந்த மாதிரி சூழல் அமைஞ்சது, எனக்கு ஆஃபர் வந்தது, அந்த ஆஃபரை பயன்படுத்திக்கலான்னு ஆசைப்பட்டேன், ஆனால் அது வந்து எனக்கு பெருத்த ஒரு சேதத்தை ஏற்படுத்திடுது, பெருத்த டிசப்பாயின்மெண்ட்டு தோல்வியை ஏற்படுத்திடுச்சுன்னெல்லாம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒருவருக்கொருவர் பகை கிரகங்கள் வந்து அந்த பாதையை காமிச்சு கூட்டிகிட்டு போய் நம்மளை பிரச்சனை பண்ணி கொடுக்கும். ஸோ அதில் கவனமாக இருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம ஜோதிடத்தில் இன்வால்வ் ஆக ஆக ஒரு கிரகம் இயல்பிலேயே நமக்கு நல்லதான்னு பார்க்கணும். ஜென்ரலாக சனி கெட்ட கிரகம்னு சொல்லவே கூடாது. இப்போ சனி உங்களுக்கு நல்லவராக இருந்து லாபச்சனியில் நல்லது பண்ணிகிட்ருக்கலாம், நல்லா தான் போய்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த சூரியன் நமக்கு கெட்டவராக இருந்து இந்த சூரியன் சனி தொடர்பு ஏற்படும் போது நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு கம்பெனியில் வந்து திடீர்னு அரசு பிரச்சனை, ஒரு ஃபைன் போடுறாங்க, ஒரு பெனால்ட்டி போடுறாங்க, அல்லது ஒரு கேஸ் போடுறாங்க, எத்தனையோ நடக்குது இல்லையா? அது மாதிரியெல்லாம் சில விபரீதமான பிரச்சனைகள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வருது, அல்லது வயலேட் பண்ணுறோம், ரூல்ஸ் வயலேட் பண்ணுறோன்னு சொல்லி ஏதாவது ஒரு அரசு நடவடிக்கை எடுக்குது. இது மாதிரியெல்லாம் எதேச்சையாக எதை நடக்குதுங்கிறது இந்த கிரகத்தினால தான் நடக்குது. இந்த கிரகங்கள் வந்து நம்ம எப்போவுமே ஸ்தானத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. ஒரு கிரகம் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்துட்டால் மட்டும் நல்லது பண்ணுதுன்னு எதிர்பார்க்கக்கூடாது. அது நம்ம ஜனன ஜாதகத்தில் அவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்கணும். அந்த வகையில் நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கோங்க. என்னுடைய வெப்சைட்டு vetrijothidam.com, அதில் போங்க, ஆப் இருக்குது, நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கோங்க. அதன் மூலம் உங்களுக்கு ஜோதிட தகவல்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.